மறுபடியும் பணம் கொடுன்னு கேட்க மாட்டாருப்பா.
பா, மச்சான் நல்லவன் தான். ஆனா அந்த ஈஸ்வர பாண்டி பணம் கேட்டு தொந்தரவு பண்ணா சங்கர் நம்ம கிட்ட தான் வந்து நிற்பான். கடைசி நேரத்துல நம்ம பணத்துக்கு என்ன பண்ணுவான்? காசுக்காக மாமா மச்சான் திட்டுனா அசிங்கம் போயிருமில்ல.
அப்பா, அப்படிலாம் நாலு பேரும் முன்னால் நம்மளை திட்ட மாட்டான். அப்படியே திட்டுனால யாரப்பா திட்டுறா? என் மச்சான் தானே திட்டுறான். திட்டுனா திட்டிட்டு போறான். நாளைக்கு கஷ்டம்னா அவன் தான்ப்பா நம்மளுக்கு கை கொடுக்க போறான்.
வீட்டு பிரச்சனை வீட்டோட வந்துட்டா பிரச்சனை இல்லைப்பா. அது வீதிக்கு வந்துட்டா அது நம்ம கௌரவத்தான் பாதிக்கும். காசுக்காக மாமனை மச்சான் திட்டிட்டு அது மணியை நமக்குமே நம்ம கௌரவத்துக்கும் குறைச்சலா போயிரும்பா.
அப்பா, ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறோம். எவனோ ஒருத்தன் வண்டியில் கொண்டாந்து நம்ம மேல இடிச்சிடறான். அவன் இடிச்சதும் இல்லாம நம்மளையே நாயா பேயான்னு திட்டுவான். அதே ஒரு மாமச்சனை ஒரு வார்த்தை பேசிட்டா வீட்டில் இருக்கிற புள்ள குட்டியிலிருந்து வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு போயிடும்.